என் பக்தர்களுடைய நம்பிக்கையை வளர்க்கும் விதமாகவும் வாழ்விற்கு தேவையான விஷயங்களாகவும் வழிகாட்டுதல்களாகவும் நான் 9 நாணயங்களை பற்றி உன்னிடம் இன்றைய தினம் கூற விரும்புகின்றேன். உண்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று விரும்பும் நீ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் அதை ஒரு பொழுதும் தவறவிடாமல் பாதுகாத்து வைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எதையும் செய்யும் பொழுதும் சொல்லும் பொழுதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் செயல்பட வேண்டும். தர்மம் என்கின்ற ஒன்றை நீ பின்பற்ற வேண்டும். அன்பும் அறமும் வாழ்க்கையினுடைய அடிப்படையாக உனக்கு இருக்க வேண்டும். நெறிமுறையிலிருந்தும் தர்மத்திலிருந்தும் தவறாமல் எப்பொழுதும் அதை தொடர்ந்து செய்வோமேயானால் அந்த அன்பும் அறமும் உன்னை எல்லா நேரமும் பாதுகாக்கும். கோபத்தை எல்லாம் விட்டுவிட்டு பொறாமையெல்லாம் தவிர்த்துவிட்டு மன அமைதியை அடைவதற்கு உன்னுடைய முயற்சிகள் எப்பொழுதுமே நேர்பட வேண்டும். மனமானது இங்கும் அங்கும் அலையாமல் அந்த மனதில் ஒருவித அமைதி குடிக்கொள்ளுமே ஆனால் உன் வாழ்விற்கு நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒன்று விடாமல் செய்து முடிப்பாய். அன்பை அனைத்து உயிர்களிடமும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். அன்பானதை பாரபட்சம் இல்லாமல் எல்லா உயிர்களிடத்தும் எல்லா நேரமும் பகிர்ந்து கொள்வாயேயானால் உன்னுடைய வாழ்க்கை ஒரு நல்ல நெறியில் செல்லும். எவரையும் காயப்படுத்த விரும்பாமல், காயப்படுத்த முயற்சிக்காமல் அவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற அகிம்சை முறையை நீ பின்பற்ற வேண்டும். பொருட்செல்வங்களின் மீது பற்றில்லாமல் இரு. அழிந்து கூடிய விஷயங்களின் மீது பற்றில்லாமல் ஆன்மீக பாதையை நீ நாடி வா. எது உனக்கு இப்பொழுது கிடைக்க பெற்றாலும் கிடைத்திருந்தாலும் கிடைக்காவிட்டாலும் அதன் மீது பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்தி கொள்ளாதவாறு நீ உனக்குள் ஒரு சக்தியை உருவாக்கி கொள்ள வேண்டும். பொருட்செல்வங்களின் மீது, அழியக்கூடிய செல்வங்களின் மீது பற்றை குறைத்து கொள்ள வேண்டும். இறைவனை தேடுவதற்கான வழியில் பொருட்களின் மீதான பற்று அதிகமாக இருந்தால் அந்த இடத்தில் பெற வேண்டிய இலக்கை பெறுவது கடினமாகிவிடும். தியானம் செய்வதன் மூலம் உன்னுடைய மனதை நீ ஒழுங்குபடுத்த முடியும். தினம்தோறும் நீ செய்யக்கூடிய தியானம் உனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். மனம் அமைதி இல்லாததற்கு மிக முக்கியமான காரணம் தியானத்தில் ஈடுபடாமல் இருப்பது. தியானம் மூலம் உன்னுடைய மனதை நீ ஒழுங்குபடுத்திக்கொள்.
தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்து சரணாகதி அடை. சரணாகதி என்கின்ற ஒன்றை நீ மேற்கொள்வாயேயானால் வாழ்க்கையில் நீ எட்ட வேண்டிய லட்சியத்தை சுலபமாக எட்டலாம். முழு நம்பிக்கை எங்கே தோன்றுகின்றதோ, எந்த சூழ்நிலையிலும் அந்த நம்பிக்கை கைவிடப்படாமல் இருக்கின்றதோ அந்த நிலை சரணாகதி. எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனை நீ நம்பி சரணாகதி அடைவாயேயானால் உனக்கான தேவைகளை நீ அடையலாம். பிறருக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற நற்காரியத்தில் நீ ஈடுபடுவாயானால் அதை விட மகத்துவமானது, சிறப்பானது வேறு எதுவும் இல்லை. பிறர் மீதான கோபங்களையும் வெறுமைகளையும் விட்டுவிட்டு அவர்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் உதிக்குமே ஆனால் அந்த நற்காரியம் மிகவும் சிறப்பானது. இப்படி நான் இன்றைய தினத்தில் உனக்கு கூறியுள்ள இந்த 9 நாணயங்களை நீ பின்பற்றினால், உன் வாழ்க்கையில் கடைபிடித்தால் ஆன்மீக ஒளியாகவும் மன அமைதியின் அடையாளமாகவும் நானே உன்னுடைய வாழ்க்கையில் திகழ்வேன். இன்றைய தினத்தில் இந்த பதிவை நீ கேட்டிருந்தால் ஓம் சாய்ராம் என்று பதிவிட்டு செல். உனக்கான நன்மை நடந்தே தீரும். நல்லது நடக்கும்.